டேய் கார்த்தி, இதுக்கு மேலே நின்னா டீச்சர் திட்டுவாங்கடா. வாடா போகலாம், கிளாஸ் இந்நேரம் ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்டா இப்படி பண்ணுற?
டேய் நில்லுடா, என்னடா அவசரம்? அதான் நம்ம ஃப்ரெண்டு பூமாரி இன்னைக்கு வர்றால, எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து கிளாஸ்க்கு போலாம். எதுக்கு இப்ப ரொம்ப சீன் போடுற? நில்லு.
டேய் எப்படி இருந்தாலும் அவ நம்ம கிளாஸ் தானடா வர போறா, இங்கேயே எதுக்கு நிற்கிற? வா போகலாம்.
அட இவன் வேற உயிரை வாங்குறானே, நீ வேணா போறேனா போ.
அப்போ நீ வரமாட்ட. சரி என்னமோ பண்ணி தொலை, நான் கிளம்புறேன்.
டேய் கூட நம்ம சாந்தியும் வரா, ஞாபகம் இருக்குதா?
என்னடா மச்சான் சொல்கிற? சாந்தியுமா? சரி சரி, அப்போ வெயிட் பண்ணுறேன்.
ஓஹோ, நான் இருக்க சொன்னா இருக்க மாட்டேன், பூமாரிக்காக இருக்க மாட்டேன். அந்த சாந்தி பிள்ளை வருதுன்னா நீ இப்படி பல்ல காட்டுற, வெக்கமா இல்ல உனக்கு?
விடு மச்சான் விடு மச்சான், டென்ஷன் ஆகாத. இதுலலாம் என்ன இருக்கு? வெயிட் பண்ணுவோம், நம்ம பூமாரிக்காக வெயிட் பண்ணுவோம். ஓகே வா, இப்படி வந்து பக்கத்தில் நில்லு வா.
சேச்சா, இவங்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கணும்டா சாமி. ஐயோ, கிளாஸ்க்கு வேற லேட் ஆயிருக்குமே, வா சாந்தி சீக்கிரம் போலாம்.
சரி அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, மிஸ் வந்து உன்னை திட்ட மாட்டாங்க. உன் கூட தானே நானும் வரேன், அதனால நானும் தப்பிச்சுப்பேன்.
என்னடி சொல்ற, மிஸ் என்ன திட்ட மாட்டாங்களா? அப்ப நான் லேட்டா போனாலும் என்ன திட்ட மாட்டாங்களா? ஏன்?
ஆமாம் பூமாரி, நீ இவ்வளோ நாளாக கிளாஸ்க்கு வரல, அப்போ உன்னை சொல்லி தான் எல்லாரையும் திட்டுவாங்க. பூமாரி தான் நல்லா படிச்சுட்டு வருவா, அவள் ஹேண்ட் ரைட்டிங் எவ்வளோ அழகாக இருக்கும், என்ன நீங்கள் இப்படி எழுதிட்டு இருக்கீங்க, பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறீங்க, அந்த பொண்ணுக்கு மாதிரி யாருக்காவது பொறுப்பு இருக்கா, ஆன் டைம்க்கு யாருமே அசைன்மெண்ட் எழுத மாட்டேங்கிறீங்க அப்படின்னு எல்லாரையும் செம்ம வெளுத்து வாங்குவாங்க தெரியுமா?
ஐயோ, அப்ப எல்லாரும் என் மேல கோவமெல்லாம் இருப்பாங்க.
அதை ஏண்டி கேட்குற, நம்ம பக்கத்து பெஞ்சு பிள்ளைங்க ஃபுல்லாக உன் மேலே செம்ம கடுப்பாக இருக்குதுங்க.
ஐயோ, என்னடி பண்றது இப்போ?
விடு விடு, அவளுங்க ஏதாவது ஓவரா பண்ணாலுங்கன்னா நம்ம மிஸ்ஸு கிட்ட போட்டு கொடுத்துடலாம் சரியா? சரிவா நம்ம போகலாம்.
என்ன கார்த்தி, நீங்க ரெண்டு பேரும் கிளாஸ்க்கு போலையா? எதுக்கு இங்க நின்னுட்டு இருக்கீங்க? ஏதாவது பனிஷ்மெண்டா? ஏ பூமாரி, எரும மாடு, உன்னை பார்க்கறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு வாரமா நீயும் ஸ்கூலுக்கு வரலையா? சரி எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கிளாஸ்க்கு போலான்னு தான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நீ என்ன பனிஷ்மெண்டான்னு கேக்குற? ஓ அப்படியா? டேய் கிளாஸ்க்கு டைம் ஆச்சேடா, இந்நேரம் மிஸ் வந்திருப்பாங்களே, என்ன பண்ண போறோம்?
பூமாரி நீ ஒன்றும் பயப்படாத, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். சாந்தி நான் உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா?
லூசு பயலே, கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு சும்மா இருடா.
டேய் முள்ளமந்தி தலையா, நீ எதுக்குடா எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க? இப்படியே பேசிட்டு இருந்தா உன் பல்ல உடச்சிருவான் பார்த்துக்க. எந்த ஊரு காயிடாவ இந்த கிளி கிழிக்கிறா? ஐயையோ.
இது உனக்கு இப்ப தேவையா? ஒழுங்கா இருக்க சொன்னா இருக்க மாட்டேன். சரி வா கிளாஸ்க்கு போவோம். சாந்தி, அவன் சும்மா விளையாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு இருப்பான், நீ ஒன்றும் பெருசா எடுத்துக்காத. சரி வாங்க கிளாஸ்க்கு போலாம். வா பூமாரி.
ஆமாம், இன்னைக்கு எதுக்கு கிளாஸில் 4 பேர் லீவு? ஓகே, பூமாரி ஓகே லீவில் இருக்கா, மற்ற 3 பேருக்கும் என்னாச்சு? வர வர ஒழுங்காக கிளாஸ்க்கே வர மாட்டேங்கிறாங்க இவங்கெல்லாம். எல்லாருக்கும் இன்டர்னல் மார்க்கில் கை வச்சாதான் சரிப்பட்டு வரும். வரட்டும், நாளைக்கு வரட்டும், நான் பார்த்துக்கிறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நேற்று ஹோம்ஒர்க் பண்ண நோட்லாம் எடுத்து பெஞ்சில் வைங்க. நான் வந்து எல்லாத்தையும் செக் பண்ணுவேன். வரிசையாக வருவேன், எல்லோரும் ரெடியாக இருங்க.
May I come in miss?
Miss, may I come in? Yeah, come inside.
Good morning miss. Good morning miss.
Good morning, good morning. Poomari, 1 week leave முடிஞ்சு இன்றைக்கி தானே வர? ஓகே, நீ போய் உட்காரு போ.
Thank you miss.
சாந்தி, நீ ஏன் இவ்வளோ நேரம் லேட்டாக வர?
Miss Poomari 1 week லீவில் இருந்ததுனால எங்கள் அம்மா இன்னைக்கு மட்டும் அவ கூட போக சொன்னாங்க. அதனால தான் மிஸ் லேட் ஆயிடுச்சு. நானும் பூமாரி ஒன்றா தான் வந்தோம்.
ஓ ஓகே ஓகே, சரிம்மா, நீயும் போ.
ஆ thank you miss.
இன்னும் யார் வெளியில் நிற்கிறது? உள்ளே வாங்க, யார் இது? ஆமாம், ஸ்கூல் எத்தனை மணிக்கு டெய்லி ஓப்பன் ஆகுது?
8:30 மணிக்கு மிஸ்.
டைம் இப்போ என்னாச்சு?
9:30 ஆச்சு மிஸ்.
ஆ, ஒரு மணி நேரம் எங்கே போய் ஆட்டம் போட்டுட்டு வரீங்க? ஏன் கிளாஸ்க்கு வரல இவ்வளோ நேரம்?
மிஸ் மிஸ் அது வந்து பூமாரி.
டே லூசு பையில, வாயை மூடுறா, நீ படிக்க ஏதாவது வளராத. மிஸ், அது ஒன்றும் இல்லை மிஸ், வர வழியில் ஒரே சேராக இருந்ததா, ஒரு வண்டிக்காரன் வந்து சர்ருன்னு போனானா அப்படியே சேர் எங்கள் மேலே அடிச்சிச்சு மிஸ். அதனால தான் 2 பேரும் வீட்டுக்கு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரோம், வேற ஒன்றும் இல்லை மிஸ்.
டேய் இதெல்லாம் எப்படா நடந்துச்சு? ஏன்டா இப்ப போய் சொல்ற?
டேய் லூசு பயலே, அப்புறம் பூமாரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்ல அதுக்கு வேற திட்டுவாங்க. வாயை மூடிட்டு இரு, எந்த நேரத்தில் என்ன பேசுறதுன்னு தெரியுதா உனக்கு?
ஓ நீ அப்படி சொல்றியா? சரி சரி சரி.
ஏ, நான் இங்கே கேட்டுட்டு இருக்கேன், நீங்கள் 2 பேரும் அங்கே என்ன பேசிட்டு இருக்கீங்க?
இல்லை மிஸ், ஒன்றும் இல்லை மிஸ், சும்மா தான். வரும்போது சேர் அடிச்சிருச்சு, அதான் லேட் ஆயிடுச்சு மிஸ், வேற ஒன்றும் இல்லை. Sorry miss.
சரி சரி, போங்க, போய் உட்காருங்க போங்க. அம்மா ஹோம்ஒர்க் முடிச்சிட்டிங்களா?
ஆ முடிச்சிட்டோம் மிஸ்.
சரி சரி, போய் பெஞ்சில் எடுத்து வைங்க, ஏதோ செக் பண்ண வரேன்.
ஐயோ நம்மளே வாயை விட்டு மாட்டிக்கிட்டோமே. சரி சரி, எல்லாருக்கும் செக் பண்ணி வர்றதுக்குள்ளே நம்ம கடைசி பெஞ்சு தானே, அதுக்குள்ளே எழுதி முடிச்சிடலாம். டேய் வாடா போலாம்.
ஆ எடுங்க, நோட்டு காட்டுங்க. ஆ ஓகே, நீ எடு நீ எடு. ஆ ஓகே ஓகே, நீங்கள் முடிச்சிட்டிங்களா? ஓகே, நேற்று நீ வரலையா? ஓகே ஓகே, நோட்டு காட்டுப்பா. ஆ okay okay, good good.
ஏய் பச்சை சட்டை முன்னாடி பெஞ்சில் உட்காந்துருக்கோனே, கொஞ்சம் ஹோம்ஒர்க் நோட்டை குர்ரா எழுதி தரேன். டேய் திரும்புடா, கேக்குதாடா? டேய் என்னடா நான் பாட்டு கத்திட்டு இருக்கேன், இவன் திரும்பவே மாட்டேங்கிறான், என்னடா பண்றது?
டேய் லூசு பயலே, போன வாரம் தானடா அவனை மூக்கில் குத்தி ரத்தம் வர வச்ச, இப்போ பேசினா எப்படா பேசுவான் அவன்கிட்ட?
அட ஆமாண்டா, இப்போ என்னடா பண்றது? மிஸ் கிட்ட வேற மாட்டிப்போமே.
அதுக்கு தான் சும்மா வாயை வச்சுட்டு இருக்கணுன்றது. எதுக்கு ஹோம்ஒர்க் முடிச்சேன்னு சொன்னால் முடிக்கலைன்னாதே அது காரணம் ஏதாவது சொல்லியிருக்கலாம். இப்போ பொய் சொன்னதுக்கு தான் நல்லா திட்டு விழுக போகுது.
ஐயோ இவன் வேற இப்ப பயமுறுத்துறானே, என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. பூமாரி வேற இன்னைக்கு தான் வந்திருக்கா, அவன் முன்னாடி இன்னும் நல்லா திட்டு வாங்க போறோம்.
சாந்தி, நீ நோட் எடு.
ஆ மிஸ், இந்தாங்க miss.
Okay okay. Ah okay, good good. Poomari, இந்த 1 வீக் என்னெல்லாம் போர்ஷன் முடிச்சிருக்கோன்னு சாந்தி கிட்ட கேட்டு நீ எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோ, சரியா? அதே மாதிரி அசைன்மெண்ட்லாம் நிறையா கொடுத்துருக்கோம், எல்லாமே நீ சாந்தி கிட்ட வாங்கி எழுதிடு, ஓகே?
ஆ ஓகே மிஸ், கண்டிப்பாக மிஸ். நான் இந்த 2 டேஸில் முடிச்சு உங்கள் பெஞ்சில் சப்மிட் பண்ணிடுறேன் miss.
Ah okay, good girl. Next நீங்கள். Okay okay. Ah okay. Ah Karthi, எங்கே நோட் எங்க? ஹோம்ஒர்க் நோட் எங்க? எடுத்து வைக்கலையா இன்னும்? பக்கத்தில் வந்தால் தான் எடுப்பியா நீ? டேய் பிரபு, உன் நோட் எங்க? எடுங்க ரெண்டு பேரும் சீக்கிரமா.
மிஸ் அது வந்து மிஸ் நான் ஹோம்ஒர்க்கே முடிக்கல மிஸ்.
என்னது ஹோம்ஒர்க் முடிக்கலையா? இப்போ அங்கே வச்சு கேட்கும்போது முடிச்சிட்டானே. டேய், நீ யார் முடிச்சிட்டியா இல்லையா? உன் நோட் எங்க?
மிஸ் நானும் தான் மிஸ் ஹோம்ஒர்க் எழுதலை மிஸ்.
பொய் பொய், வாயை திறந்தாலே பொய். ஆ, உள்ளே வர்றதுக்காக ஒரு பொய்யை சொல்லிட்டு வர வேண்டியது, கிளாஸ்க்கு லேட்டாக வர வேண்டியது, ஹோம்ஒர்க் முடிக்கிறது இல்லை, எக்ஸாமில் 0. ஆ, ரெண்டு பேரும் எப்படிடா ஒன்றா சேர்ந்து இதெல்லாம் செய்வீங்களோ? ரெண்டு பேரும் நாளைக்கு வரும்போது உங்கள் பேரண்ட்ஸோட தான் வரணும்.
சாரி மிஸ், நாங்கள் உட்காந்து இன்டர்வெல்ல ஃபுல்லாக முடிச்சுட்டு லஞ்சுக்குள்ளே சப்மிட் பண்ணிடுறோம் மிஸ்.
ஆ ஆமாம் மிஸ், நானும் எழுதி கொடுத்துட்றோம் மிஸ். இந்த ஒரு தடவை எக்ஸ்கியூஸ் கொடுங்க மிஸ், ப்ளீஸ் மிஸ். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுற மாதிரி இன்னும் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. இதோட எத்தனை தடவை? ஆ, நீங்கள் திருந்தவே மாட்டேங்கிறீங்க. உங்கள் பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வாங்க. நீங்கள் இங்கே பண்ணுறதெல்லாம் நான் சொல்லியே ஆகணும். வீட்டில் எல்லாம் ஹோம்ஒர்க் பண்ணுறீங்களா இல்லையான்னு அவங்கக்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
மிஸ் சாரி மிஸ், வேணாம் மிஸ், பேரண்ட்ஸ் எல்லாம் வேணாம் மிஸ், இந்த ஒரு தடவை மன்னிச்சிடுங்க மிஸ், ப்ளீஸ் மிஸ்.
என்னையவே எதிர்த்து பேசிகிட்டு இருக்கியா? அடி வெளுத்துருவேன் வெளுத்து. ஒழுங்கா நாளைக்கு கூட்டிகிட்டு வந்தால் தான் உங்கள் ரெண்டு பேரையும் கிளாஸில் விடுவேன், பார்த்துக்கோங்க.
என்னடா இப்படி மாட்டிக்கிட்டோமே, எங்க வீட்டில் போய் எங்க அம்மா வர சொன்னா அடி வெளுத்துருவாங்கடா, என்னடா பண்றது?
ஆமாம், எங்கள் வீட்டில் மட்டும் என்னை மடியில் தூக்கி வச்சு கொஞ்சுவாங்க பாரு. ஒழுங்காக ஹோம்ஒர்க் முடிக்கலன்னா திட்டோட போயிருக்கோம். இப்போ பேரண்ட்ஸை வேறு கூட்டிகிட்டு வர்றாங்க. எல்லாம் உன்னால தான்டா, போடா கார்த்தி. அங்கே என்ன சத்தம்?
மிஸ் ஒன்றும் இல்லை மிஸ்.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் புக் எடுங்க, நெக்ஸ்ட் லெசனுக்கு போகலாம்.
Excuse me ma'am.
ஆ சொல்லுங்கள்.
மேம் உங்களை பிரின்சிபல் வர சொன்னாங்க மேம்.
ஆ ஓகேப்பா, நீங்கள் போங்க, நான் அந்த பின்னாடியே வரேன். நான் வர்ற வரைக்கும் எல்லாரும் அமைதியாக இருந்து படிச்சுட்டு இருக்கணும், சரியா? ஒரு சவுண்டு வெளியில் வரக்கூடாது.
Okay miss. Ah okay miss. டேய் கார்த்தி, நீங்க திருந்தவே மாட்டீங்களா ரெண்டு பேரும்? ஏன்டா இப்படி பண்றீங்க? பொய் சொல்லாத சொல்லாத உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். இப்போ பாரு, நாளைக்கு பேரண்ட்ஸோட தான் வரணுன்றாங்க.
பூமாரி, நீ ஏன் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்க? நீ சொன்னால் மட்டும் அவங்க கேட்கவா போகிறாங்க? அதுங்களாம் திருந்தாத ஜென்மம்.
பூமாரி, நேற்று கிரிக்கெட் விளாண்டுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு பூமாரி. காலையில் லேட்டாக இருந்துச்சுன்னா அப்படியே ஸ்கூலுக்கு வந்துட்டேன். இந்நேரம் நீ இருந்திருந்தீன்னா எனக்கும் சேர்த்து ஹோம்ஒர்க் எழுதிட்டு வந்திருப்பல்ல. ஆமாண்டா ஆமாம், நீ ஹோம்ஒர்க் பண்ணாத, உனக்கும் சேர்த்து நான் எழுதிட்டு வரேன். உனக்கும் சேர்த்து பப்ளிக் எக்ஸாம் அப்போ நானே எழுதுறேன், சரியா? பூமாரி, ஒரு ஃப்ரெண்டு நானே கேட்டேன், உடனே இப்படி சொல்லிட்டேன். சரி சரி, சும்மா பேசிட்டே இருக்காதீங்க. மேம் தான் இப்போ அங்கே போயிட்டாங்கல்ல, அதுக்குள்ளே நீங்கள் உட்காந்து எழுதுங்க. பக்கத்தில் யாராவது நோட்டை வாங்கி எழுதி லஞ்ச் பீரியட்குள்ளே அவங்கக்கிட்ட சப்மிட் பண்ணிட்டு சாரி சொல்லுங்க. அப்புறம்னா அவங்க வேணான்னு கூட சொல்லிடுவாங்க, பேரண்ட்ஸ் கூட்டிகிட்டு வர வேணான்னு கூட சொல்லலாம். சீக்கிரம் எழுதுங்க ரெண்டு பேரும்.
சாந்தி, உன்னோட நோட்டு தெரியா? நான் எழுதி தரேன்.
ஏய், உன் நோட்டை கொஞ்சம் குடிடி, நம்ம ஃப்ரெண்ட்ஸு தானே, பாவம்ல.
இந்தா எடுத்துக்கோ, உனக்காக தான் பூமாரி தரேன். அவங்கெல்லாம் கேட்டதுனால நான் தரல, சரியா? ஆனால் நோட்டு கிளியாம பத்திரமா எனக்கு வந்துடணும்.
ஏய், இந்தாடா, சீக்கிரம் வாங்கிட்டு போய் எழுதுங்க. ஆ ஓகே பூமாரி, thanks பூமாரி. சாந்தி, உனக்கும் thanks.
வாடா மச்சான், சீக்கிரம் எழுதலாம்.
ஆ சரி சரி, எழுது எழுதலாம்.